ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிங்காபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காந்தவயல்னு ஒரு சொல்லிட்டு ஒரு அழகான ஊர் இருக்குது. இந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக தாங்க இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு போகணுன்னா ஒரு ஆபத்தான இடத்த கடந்து தாங்க போகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தாங்க. இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் ரொம்பவே தேங்கி நின்ற தண்ணிலாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலம் ஒன்று இருக்குங்க. அந்த பாலம் கூட பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தண்ணியில் மூடிடுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போ தான் தண்ணி வற்றி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த ரோட்டில் வந்து குப்பையாக இருக்குது. ஸோ இந்த ரோடு தான் வழித்தடம். இந்த ஊர் மக்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வண்டி நிறுத்திடுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் இங்கே நிறுத்தி இங்கேருந்து படகுலையோ இல்லை பரிசல்லையோ போயிடுவாங்கங்க. ஸோ அதான் ஒரு ஊருக்கு போய் தான் அவங்க வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த படகு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தில் வந்து மக்களுக்காகவே இலவச சேவை பண்ணுறதுக்காக விட்டுருக்காங்க. ஸோ ரொம்பவே பரவாயில்ல. ஏன்னா வந்து இப்போ ஒரு படகுன்னாலே ஒரு 50 ரூபா 100 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இது வந்து இலவச படகுன்னு தான் சொல்கிறாங்க. அதான் அங்கேருந்து வரக்கூடிய மக்களும் இங்கேருந்து போகக்கூடிய மக்களும் அந்த கிராமத்துக்கு, ஸோ அவங்களுக்கு மட்டும் இந்த படகு வந்து யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகான ஒரு இடமா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு மேம்பாலம் வந்து அமைச்சு கொடுக்கணுங்க கவர்மெண்ட்டு. ஏன்னா வந்து வெளியூர் தான் வேலைக்கு வராங்க போகிறாங்க. ஸோ ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ அவங்களோட ஊருக்கு கிளம்புறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வர்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த இடம் வந்து என்னதான் அழகாக இருந்தாலும் மக்கள் வந்து சிரமப்படுறாங்க. அதான உண்மைதாங்க.